வணக்கம். என் பெயர் அ.சி.அருண். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாலாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 52, தெரிந்து வினையாடல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். வாரி பெருக்கி வளம்படுத்தி உற்றாவை ஆராய்வான் செய்க வினை. அன்பறிவு தோற்றம் அவாவின்மை இன்னாங்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. எனைவகையான் தேறிய கண்ணும் வினைவகையான் வேறாகும் மாந்தர் பலர். அறிந்தாற்றிச் செய்கிற்ப அல்லலார் வினைந்தான் சிறந்தானென்று ஏவர் பாற்று அன்று. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். வினைக்கண் வினையுடையான் கேண்மை நினைப்பானை நீங்கும் திரு. நாடோறும் நாடுக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடாதுலகு. நன்றி.